திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்ணப்தாரம் சக்தேः பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதையே வாசிஷ்டாய நமோ நமः. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி. அருணகிரி இஹ ஈட்ய ஸ்கந்த சத்கீர்த்தி சூக்தி பிரகடித நிஜ பக்தி நிஷ்பிருஹ சுத்த சத்வஹ அனுதினம கஜாதா சூனுதாம அடனருத்ய திரதிஹி அகில சுபூஜ்ய சாஞ்சலி பூதி பூஷः. நம கேகினே சக்தயே சாவிதுभ्यं நமश्चागतुभ्यं நம குக்குட்டாய நம சிந்தவே சிந்ததேசாய துभ्यं புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. இன்றைய தினம் ஆறாவது தினம் ஸ்கந்த சஷ்டி திருவிழாவில் ஸ்கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் நடந்த பிறகு இன்னைக்கு சாயந்தரம் நடந்திருக்கும். நீங்கெல்லாம் பார்த்திருப்பீங்க. திருச்செந்தூரிலிருந்து நேற்று வேல் வாங்கின அதிசயம், இன்று சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு இன்றைய நாள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா பழமுதிர்ச்சோலை ஒரு திருப்புகழ், ரொம்ப அழகான ஒரு திருப்புகழ், வித்தியாசமான ஒரு திருப்புகழ். வேண்டுதல் இருக்கிற இந்த இடத்துல வராது, கொஞ்சம் வேண்டுதல் பின்னாடி வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு திருப்புகழ். ஸ்கந்த சஷ்டி நம்ம ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸ்கந்த சஷ்டி நம்ம என்ன நினைக்கிறோம்னா வெறும் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆக்சுவலா அது இல்லை. சஷ்டி அப்படின்ற வார்த்தை மருவி போய் தான் சாட் பூஜான்னு இங்க வந்து நார்த் இந்தியாவில நிறைய இடத்துல கொண்டாடுறாங்க. முருகனுக்கு இல்லையே தவிர அந்த சஷ்டி தேவிக்கு அந்த இது பண்ணி சூரியனை வச்சு கொண்டாடுறாங்களே தவிர ஆரிஜின் இந்த ரெண்டு ஃபெஸ்டிவலுக்கும் ஒண்ணுதான். அதே நாள் இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டுல எப்படி இருக்கோ, சவுத் இந்தியாவில எப்படி இருக்கோ, நார்த் இந்தியாலையும் இந்த பண்டிகை உண்டு. வேற வடிவத்துல உண்டே தவிர இந்த பண்டிகை இப்படியே பேர்ல இல்லை, அவ்வளவுதானே வழிய. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இதே பேர் தான், சஷ்டின்ற பேர்ல தான் சாத்துன்றதும் வந்திருக்கு. அதனால பேர் கூட அதே தான். என்ன அந்த தெய்வத்திற்கு அது கொஞ்சம் வேறுபாடு வந்துருச்சு. இந்த தெய்வத்துக்கு பதிலா இன்னொரு சூரியனை பத்தி சூரியனை வச்சு கொண்டாடுறது. ஆனா சஷ்டி தேவி, இந்த திதிக்கு ஒரு தேவி உண்டு. இந்த சஷ்டி தேவி அவளுக்கு பிரதானமான இது. சஷ்டி தேவிக்கும் முருகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த சம்பந்தமும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு சம்பந்தம் தான். சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தா குழந்தை பிறக்கும் அப்படின்றது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பிராபல்யமான ஒரு நம்பிக்கை ஆக்சுவலா அது. சோ அப்படி ஆனது இன்றைய நாள் ஸ்கந்த சஷ்டி. இன்றைய தினம் ஒரு பழமுதிர்ச்சோலை திருப்புகழ், வாதினை அடர்ந்த வேல்விழியார் என்கின்ற ஒரு திருப்புகழ், ரொம்ப அழகான ஒரு திருப்புகழ். என்ன சொல்றது இந்த திருப்புகழ் அருணகிரிநாதர் இந்த புஜங்கத்துல எப்படி முதல் லைன் நஜானாமி சப்தம் நஜாமி சார்த்தம் வருதோ அதே மாதிரி நான் இதெல்லாம் பண்ணாம விட்டுட்டேனே, இதெல்லாம் பண்ணாம விட்டுட்டேனே, தெரிஞ்சது தெரியாததை பத்தி சொல்லாம அவர் என்ன சொல்றார், இது எனக்கு பண்ணாம விட்டுட்டேன், இதை நான் வந்து தெரிஞ்சுக்காம விட்டுட்டேன். இப்படி அருணகிரிநாதர் ஒரு லிஸ்ட் ஒண்ணு கொடுப்பார், ஒரு 6 வரையும் கொடுப்பார். கொடுத்துட்டு 7, 8ல எனக்கு இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் ஒண்ணு வச்சு பழமுதிர் சோலையில இருப்பவனேன்னு சொல்லி இந்த பாட்டை முடிப்பார். 7வது லைன்ல வேண்டுதல் வரும். ஓகே, பாட்டு முழுக்க எப்படி இருக்கும்னா முதல் லைன்ல தெரியேனே பணியேனே தெரியேனே அரியேனே திரிவேனே.
தொழுகேனே, நான் வந்து தெளிந்து கொள்ளவில்லை, இது நான் எனக்கு வந்து இந்த தெளிவு எனக்கு இல்லைன்னு சொல்றாரு. பணியேனே, நான் இப்படி பணியவில்லையே, தெரியேனே, இதை நான் தெரிஞ்சு கொள்ளலையே, அறியேனே, அடுத்து திரிவேனே, இப்படி எல்லாம் திரிகின்றேனே, தொழுகேனே தொழவில்லையே என்று சொல்லி இணை ஆழ்வாய் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழாவது அடியில ஒரு வேண்டுதல் ஒன்றை அருணகிரிநாதர் வைக்கின்றார். எட்டாவது அடியில பழமுதிர் சோலை நின்ற சோலைமலை நின்ற பெருமாளேன்னு முடியும். இந்த பாட்டுக்கு ஒரு இன்னொரு அழகான ஒரு விஷயம் என்னன்னா, சோதி உணர்கின் வாழ்வு சிவம் என்ற சோகம் அது தந்து இணை ஆழ்வாய் அப்படின்னு வரும். நம்ம வந்து இது சோகம் வேணும்னு சொல்றாருன்னு நினைச்சக்கூடாது. சோகம்ன்றது சஹ பிளஸ் ஹம், சோக மந்திரம், ஹம்ச மந்திரத்துல இருக்கக்கூடிய அந்த தாத்பரியம் எது பிரம்மமாக விளங்குகின்றதோ சிவமாக இருக்கின்றதோ அதுதான் நான் என்கின்ற அந்த தெளிவானது எனக்கு வரணும், அது எனக்கு வேணும்னு சொல்லி அருணகிரிநாதருடைய பாரம்பரியத்தின்படி அருணகிரிநாதர் திருமூலரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு திருமூலர் என்ன சொல்லியிருக்காரோ அது அப்படியே சொல்லுவார். திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்துல வேதாந்தமும் சித்தாந்தமும் ஒரே இடத்துக்கு போய் சேரும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லி அந்த வேதாந்த கருத்துக்களை அடிக்கடி நிறைய இடத்துல சொல்வார். வேதாந்த சோகம் பத்தியே நம்ம திருமூலர் வந்து பல இடத்துல சொல்வது உண்டு. அதே விஷயத்தை தான் அருணகிரிநாதர் இந்த இடத்துல எடுத்து சோகம் அது தந்து இணை ஆழ்வாய் என்று அந்த சோக மந்திரம், அந்த சோகம், அந்த ஸ்வரூபம், அந்த தாத்பரியமானது என்னன்னா எது அதுவோ அது நான், அதுதான் அதுக்கு மீனிங். அந்த ஒரு தெளிவை எனக்கு வந்து கொடுக்கணும் என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல ஒரு வேண்டுதல். இப்படி ஒரு கொஞ்சம் ரேரான ஒரு வேண்டுதல் இது. சில இடத்துல ஒரு உணை எனதுள் அறியும் அன்பை தருவாயே ஒரு இடத்துல இருக்கும். ஸ்கந்த சாயுஜ்யம் கேட்கிற மாதிரி சில இடத்துல இருக்கும். எனக்கு கையில வந்து வேலும் மயிலும் எனக்கு கூட ஒன்ன மாதிரி நான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரி எனக்கு வேல் மயிலும் சொல்லணும், அப்ப நான் வந்து சிவபெருமானோட நான் விளையாடுவேன் அப்படின்னு உன்னோட இடத்துல அந்த ஸ்கந்த சாயுஜ்யத்தை எப்படி எல்லாம் கேட்க முடியும்னு பார்த்தா நிறைய ஒரு இடத்துல சொல்லுவார், நம்ம பூமியை சுத்தி நான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மயில நான் உட்காந்துக்கணும், நான் அந்த கையில வேல் பிடிச்சுக்கணும். இந்த சாயுஜ்ய நிலைமையை தாண்டி ஒரு விஷயத்த அருணகிரிநாதர் இந்த இடத்துல வைக்கிறார். அந்த சோகம்னு சொல்லி அது நானா ஆகணும்னு சொல்றார். அதுக்கு முன்னாடி லைன் அது என்பது என்ன என்றது சொல்லிட்டார். சோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற அந்த சிவம் தான் அந்த சோகத்துல இருக்கக்கூடிய சக அகம்ன்றது இந்த ஜீவன், இந்த ஜீவமும் அந்த சிவனும் ஒண்ணு அப்படின்ற விஷயத்த அருணகிரிநாதர் இந்த பாட்டுல சொல்றார். முதல் லைன், வாதினை அடர்ந்த வேல்விழியார் தங்கள் மாயமது ஒழிந்து தெளியேனே. வாதினை வாதம் செய்கின்றவன் வம்பு செய்வதே எப்பொழுதும் வம்பு செய்து கொண்டே எப்பொழுதும் என் அருகே வருகின்ற வேல்விழியார், வேலை போன்ற கண்களை உடைய பெண்களின் மாயமது ஒழிந்து தெளியேனே. அவர்களுடைய மயக்கத்திலிருந்து நான் நீங்கி நான் எப்பொழுது தெளிவு பெறுவேன், இன்னும் தெளியவே இல்லையே. முதல் கொஸ்டின். அடுத்தது, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. மலர்களால் ஆன மாலைகளை தொடுத்து உன்னுடைய அடிக்கு, உன்னுடைய மா பதத்திற்கு, உன் பாதங்களுக்கு நான் அணியாமல், அதை அணிவிக்காமல் உன்னை பணியாமல் இருக்கின்றேனே, உனக்கு அந்த ஒரு பூமாலை கூட நான் போடலையே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மூணாவது, ஆதியோடு மந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. வாழ்க்கையில என்னெல்லாம் நல்லது நடந்ததோ யாருக்கும் எந்த இதுலயும் இருக்கக்கூடிய நலங்கள், எனக்கு மட்டும் இல்ல, ஆதியோடு அந்தமாகிய நலங்கள், முதல் தொடங்கி இறுதி வரை உள்ள சகல நலங்களும் சகல சௌபாகியங்களும் ஆறுமுகம் என்று தெரியேனே, உன்னால் மட்டுமே கொடுக்க முடியும் என்கின்ற விஷயத்தை நான் வந்து தெரிஞ்சுக்காம இருந்துட்டேனே. இல்லைன்னா என்ன சொல்லலாம்னா, நலங்கள் அப்படின்னா அந்த மங்களம், மங்கள சுரூபமாக இருப்பது உன்னுடைய ஆறுமுகம் மட்டும்தான், உன் ஆறுமுகத்திலிருந்தான் மங்கள சுரூபமே வருகின்றது என்ற விஷயத்தை நான் தெரியாம இருந்துட்டேனே, ஆறுமுகம் என்று தெரியேனே. நிறைய இடத்துல நம்ம சொல்வது கேட்டிருப்போம். இந்த பிரணவ சுரூபத்துல இருக்கக்கூடியதுதான் அந்த மயில் என்பது. இதற்கான சான்று எங்க இருக்குன்னா அருணகிரிநாதர் இங்க சொல்றார். இந்த அருணகிரிநாதர் யாரா கேட்டா சொல்லலாம், மயில் வந்து பிரணவம் சுரூபம் சொல்றீங்களே, இது எங்க இருக்கு அப்படின்னா அருணகிரிநாதர் திருப்புகழ்ல இந்த பாட்டுல 4வது லைன்ல சொல்றார். ஆன தனி மந்திரம், தனி மந்திரம் எப்பவுமே தனி மந்திரம்னா பிரணவம். ஆன தனி மந்திரம் ரூபம், அந்த எந்த ரூபத்துல இருக்கோ நிலை கொண்டது ஆடு மயில் என்பது அறியேனே. அந்த ரூபம் என்னவா இருக்கோ, அந்த பிரணவத்தின் ரூபம் என்னவாக இருக்கின்றதோ அந்த ரூபமானது இந்த மயில்தான், ஆடுகின்ற நிலையில் உள்ள இந்த மயில்தான் என்று அறியாமல் போய்விட்டேனே. அதனாலதான் முருகப்பெருமான் பிரணவத்தின் மயில் மேல வந்தார் அப்படின்னா என்ன மீனிங்னா, பிரணவத்தின் மேல வந்தார், பிரணவ ஸ்வரூபமாக. இந்த வேதத்தின் முதல்ல இருக்கக்கூடிய வேதத்திலே அப்படி ஒரு கடைஞ்சி எடுத்தா, வேதத்துல கடைஞ்சி எடுத்தா கடைசியில இருப்பது இந்த பிரணவம். அந்த பிரணவத்திற்கு மேல முருகப்பெருமான் இருக்கின்றார். அதுதான் இருக்கு மீனிங். ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடு மயில் என்பது அறியேனே. அந்த பிரணவத்தின் மூலமாக நம்மை வந்து முருகப்பெருமான் ரட்சிக்கின்றார். நாதமுடு விந்து வானவுடல் கொண்டு நானிலம் அலை திரியேனே திரிவேனே. இந்த இடத்துல தேனே நெகட்டிவ் இல்ல, திரிகின்றேன். நான் எப்படி தெளிகின்றேன்னா நாதமுடு விந்து, நாதமும் விந்துமால் ஆன இந்த உடலை கொண்டு நானிலம் அலைந்து திரிகின்றேனே, எங்கெல்லாமோ போயிட்டு இருக்கேன் இந்த உடலை கொண்டு. நாகம் அணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. குண்டலினியாக அந்த ஓடும் பிராணவாயுவை அடக்கி ஆக்ஞா சக்கரத்தில் நிறுத்தி நான் யார பார்க்கணும், நாகமணிகின்ற நாத நிலை, சிவபெருமானின் அந்த நிலையை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே, விருப்புற்று அந்த நிலையிலே நின்று நான் தொழாமல் போய்விட்டேனே. அடுத்தது சோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்று சோகமது தந்து எனையாளை. அந்த ஞான ஒளியை உணர்கின்ற வாழ்வே சிவ தத்துவம் என்று அந்த சோகம் சோகம் ஹம்ச மந்திரத்தின் சொரூபமாக இருக்கின்ற அந்த சிவம் அதை உணர்ந்து எனக்கு நான் உணர பெறுவதற்காக என்னை ஆழ்வா, என்னை வந்து ஆள வேண்டும் என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல சொல்றார். இந்த சோக மந்திரம் திருமூலர் நிறைய இடத்துல சொல்லிட்டு வர்றார். இது பிரதானமாக எந்த உபநிஷத்துல இருக்குன்னா ஈஷா உபநிஷத்துல இருக்கு. தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பஷ்யாமி யோசாவசௌ புருஷः சோகமஸ்மி. அந்த ஜோதியானது எப்படி இருக்கின்றதோ அதை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி உபனிஷத் சொல்லுது. நான் பாக்குறது மட்டும் இல்லை, அந்த ஜோதி தான் நான் அப்படின்னு சொல்லி உபவாக்கியம். அதை அந்த சொரூபத்தை அதை தந்து என்னை ஆழ்வாய் என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல வேண்டுதல் வைக்கின்றார். இந்த சூரர் குலம் வென்று சூரரை சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று, சூரனை வென்று, சூரன் குலத்தை வென்று வாகை பூவை சூட்டிக்கொண்டு சோலைமலை நின்ற பெருமாளே, பழமுதிர் சோலையில் வந்து நின்ற பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டு முடிக்கிறார். ஃபுல்லா கேட்டுதா? இப்ப மத்ததெல்லாம் கேட்டுதா சிவராஜ்?
கேட்டுதுங்க, கேட்டுது.
ஓகே.
கேட்டுது.
இதுதான் இந்த பாட்டு. எப்பொழுதும் இல்லாமல் இந்த பாட்டுல வந்து அருணகிரிநாதரின் வேண்டுதலானது ஏழாவது லைன்ல வருது, ஏழாவது அடியில் வருகின்றது. அந்த வேண்டுதலும் கொஞ்சம் வித்தியாசமான வேண்டுதல். இந்த பாட்டை இப்ப நான் வந்து குந்தலவராளி ராகத்துல பாடி காமிக்கிறேன். வாதினை அடர்ந்த வேல்விழியார் தங்கள் மாயமோதொழிந்து தெளியேனே, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே, ஆதியோடும் வந்தமாகிய நலங்கள் முகம் என்று தெரியேனே, ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடுமயில் என்பது அறியேனே, நாதமொடு விந்துவான உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே, நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே, சோதியுகின்ற வாழ்வு சிவம் வென்ற சோகமது தந்து என்னையாழ்வாய், சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே, சோதியுணர்கின்ற வாழ்வு சிவம் வென்ற சோகமது தந்து என்னையாழ்வாய் என்று இந்த அளவில் இந்த பாட்டை முடித்துக் கொண்டு நாளைய தினம் கடைசி நாள் திருக்கல்யாணம் இருக்கின்றது. அதனால நாளை திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, 107வது திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, ஜனித்ரி பிதாச்ச ஸ்வபுத்ரா அபராதம் சஹேதனகிம் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வ அபராதம் சமஸ்தம் மகேஷ ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயன மார்கேண மகிம் மகிஷ கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. நன்றி.